எதிரிகள் நாம் எங்கே இருக்கிறோம் என்று தெரிந்து கொள்ள மாட்டார்களா? நாம் இருக்கும் இடத்தை நாமே காட்டிக் கொடுத்தது போல் ஆகாதா?
என்ன கர்னல் வெல்ஸ், நலமா?
ஓ, நீங்கள் தான் மருது பாண்டியர்களா? என்னை தேடிக்கொண்டு காட்டுக்குள்ளேயே வந்து விட்டீர்களா? இனி நீங்கள் இங்கிருந்து போகவே முடியாது. எங்கே இப்பொழுதே உங்களை சுட்டுத் தள்ளுகிறேன்.
என்ன துணிச்சல் உனக்கு! எங்கள் நாட்டிற்குள் புகுந்து எங்களோடு போரிட்டு தோற்று இப்படி காட்டுக்குள் ஒளிந்து கொள்ளும் நிலை வந்த பிறகும் எங்களை எளிதாக சுட்டுவிடலாம் என்று நினைத்தாயா?
வடக்கே சில நாடுகளை அடக்கிவிட்டதால் தமிழகத்தையும் எளிதாக வென்றுவிடலாம் என்ற நினைப்போடு இங்கே வந்தாயோ?
ஒருபோதும் உங்களால் அது முடியாது என்பதை இப்போது புரிந்து கொண்டாயா?
மருது சகோதரர்களை நெருங்குவது அவ்வளவு எளிதல்ல என்பதை தெரிந்து கொண்டாயா? போதும் உங்கள் தமிழகத்தின் பெருமை. ஒவ்வொரு காலகட்டத்திலும் வெவ்வேறு ஆட்சியாளர்களிடம் அடிமைப்பட்டு கிடப்பது தானே தமிழகம் என்று சொன்னாய். ஏன் சொல்லுகிறாய்? போர்ச்சுகீசியர்கள் இந்த தமிழகத்தை அடக்கி ஆளவில்லையா? டச்சுக்காரர்கள் வந்து சொந்தம் கொண்டாடவில்லையா? பிரெஞ்சுக்காரர்கள் வந்து பங்கு போடவில்லையா? நவாப்களுக்கு நீங்கள் கட்டுப்பட்டு நடந்ததில்லையா? இத்தனைக்கும் பிறகுதான் நாங்கள் இங்கு வந்தோம். எங்கள் பிரிட்டிஷ் உங்களை சில காலம் ஆட்சி செய்வதில் உங்களுக்கு என்ன சங்கடம்?
நீ சொன்ன அத்தனை பேர்களில் ஒருவர் கூட இப்போது இங்கு இல்லை என்பதிலிருந்தே அவர்களையெல்லாம் நாங்கள் ஓட ஓட விரட்டி அடித்து விட்டோம் என்பது உனக்கு புரியவில்லையா? இங்கேயே நிலை பெற்று எங்களை அடக்கி ஆளும் ஆற்றல் ஒருவருக்கும் கிடையாது.
பிரிட்டிஷாருக்கு அது உண்டு என்பதால் தான் எங்களை அழிக்க நினைத்த உங்கள் வீரர்கள் ஒவ்வொருவராக அழிக்கப்பட்டார்கள்.
புலித்தேவன், வேலுநாச்சியார், ஹைதர் அலி, திப்பு சுல்தான், முத்துராமலிங்க சேதுபதி, தஞ்சை மன்னன் அமரசிம்மன் என்று அவர்கள் அனைவருமே மடிந்த பிறகும் எங்களை எதிர்க்கும் துணிச்சல் உங்களுக்கு எப்படி வந்தது? கட்டபொம்மனுக்காகவும் சின்னமலைக்காகவும் போடப்பட்ட கயிறுகள் இன்னமும் அப்படியேதான் இருக்கிறது.
அடே பரங்கியனே, எங்கள் மருது பாண்டியர்களையா இழிவாக பேசுகிறாய்? அவர்கள் கழுத்துக்கு கயிறு இருக்கிறதா? அதற்கு முன்பாக உன் கழுத்து துண்டாகி வெகு தூரத்தில் விழப்போகிறது பார்.
நில் மாறவே. கூண்டில் அகப்பட்டது போல் சிக்கிக் கொண்ட வெல்ஸ் இதை தாண்டிச் செல்ல முடியாததால் பிதற்றுகிறான். தன் பயத்தை காட்டிக்கொள்ளக் கூடாது என்பதற்காக நம்மை பயமுறுத்துவது போல் பேசுகிறான். விட்டுவிடு. வெல்ஷ், கர்னல் வெல்ஷ், நீ இப்போது எங்களிடம் அகப்பட்டுக் கொண்டது போல் எங்கள் வீரர்கள் உங்களிடம் அகப்பட்டுக் கொண்டால் நீங்கள் அவர்களை உடனே கொன்று விடுவீர்கள், அப்படித்தானே?
Yes, definitely. எதிரிகளை நாங்கள் விட்டு வைக்க மாட்டோம்.
ஆனால் நாங்கள் அவர்களுக்கு மன்னிப்பு வழங்குவோம். எங்களை பொறுத்தவரை எங்கள் மண்ணில் கால் வைத்தவர்கள் தங்கள் மனதை மாற்றிக்கொண்டு அவர்கள் நாட்டிற்கே திரும்பிச் செல்ல வேண்டும். அதுதான் எங்கள் நோக்கம். அதனால் உன்னையும் உன்னை சேர்ந்தவர்களையும் இங்கிருந்து போக விடுகிறேன். இங்கிருந்து சென்றவுடன் நீங்கள் எந்த கப்பலில் ஏறி வந்தீர்களோ அதே கப்பலில் பிரிட்டிஷுக்கு புறப்பட்டு விட வேண்டும். அவ்வளவுதான். என்ன, நான் சொல்வது புரிகிறதா? போய்விடுங்கள்.
<laughs> நீ எனக்கு மன்னிப்பு வழங்குகிறாயா? நான் அனுமதி அளித்தால் தானே நீ இங்கிருந்து போக முடியும். என் வீரர்களை தாண்டி உன்னால் ஒரு அடி ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது.
வீரர்களா? சற்று திரும்பி உன் வீரர்களின் நிலைமையை பார். வெல்ஷ், நீ திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பளித்தேன். ஆனால் நீ அதை பயன்படுத்திக் கொள்ளவில்லை.
துப்பாக்கியை கீழே போடு.
இவனை இழுத்து வாருங்கள். சின்ன மருது, ஏன் இப்படி செய்துவிட்டாய்?
உங்களை கொல்ல துப்பாக்கி ஏந்தியவனை நான் எப்படி அண்ணா கொல்லாமல் விட முடியும்?
இருந்தாலும் இவன் கரத்தை வெட்டி வீழ்த்தி உயிரோடு விட்டிருக்கலாமே.
எதற்காக நாம் இவனை உயிரோடு விட வேண்டும்? கட்டபொம்மனின் கழுத்தை இறுக்கிய கயிறு உங்களுக்காக காத்திருக்கிறது என்று சொல்பவனை நாம் ஏன் மன்னிக்க வேண்டும்? பெருந்தன்மையோடு நாம் செய்யும் சில காரியங்கள் கூட பலவீனமாக கருதப்பட்டு விடும் அண்ணா. இப்படி ஒரு மரணமாவது நடந்தால்தான் அந்த ஆங்கிலேயர்களுக்கு பயம் வரும். வந்த அன்றே வேல்ஷ் மடிந்தான் என்று தெரிந்தால்தான் இங்கு இருப்பவர்களுக்கு தங்கள் நிலை என்ன என்ற கேள்வி எழும். அக்னியுவிற்கு இது தெரியட்டும். மருது பாண்டியர்களின் கோட்டைக்குள் நுழைய முயன்றால் இப்படித்தான் ஆகும் என்பது புரியட்டும்.
இவர்களை இங்கேயே புதைத்து விடுங்கள்.